நண்பர்களே, நான் கவிதா பேசுறேன். Neelavanapayanam சேனல் வழியா உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சிங்க. டெய்லி Kongu ஸ்லாங் காமெடியில எங்களை நீங்க பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு அது இல்லைங்க. இன்னைக்கு வித்தியாசமா அம்மாவும் நானும் வந்து வேற வீடியோல வர்றோம். அதாவது அம்மா வந்து சின்ன வயசுல கும்மி பாட்டெல்லாம் பாடியிருப்பாங்க. கிராமத்துல அன்னைக்கெல்லாம் வந்து கும்மி பாட்டு ரொம்ப ரொம்ப பிரபலமா இருந்ததுங்க. அதாவது நாட்டுப்புற பாட்டுன்னு சொல்லலாம். இந்த கும்மி பாட்டு அம்மா வந்து நம்மளோட பகிர்ந்துக்க போறாங்க. இந்த கும்மி பாட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. வேற என்ன மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படிங்கறதையும் கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அம்மா, இன்னைக்கு எங்களுக்காக கும்மி பாட்டு பாடுறீங்களா?
ஆ, பாடுறேம்மா. அம்மா காலத்துலேருந்தே பொங்கல் வந்ததுன்னா, பொங்கலுக்கு பின்னாடி பூசம் வரும். அந்த பூசத்து வரல ஊரில் எல்லாரும் நிலாச்சோறு கொண்டுக்கிட்டு போய் வச்சு, எல்லாம் ஜனங்க எல்லாம் சேர்ந்து சாமியெல்லாம் செஞ்சு வச்சு, அதுக்கு உக்கைன்னு பேர் சொல்லுவாங்க.
சரி. சரி.
சாமியெல்லாம் செஞ்சு வச்சு, அந்த நிலாவுக்கு கொண்டுக்கிட்டு போன சாப்பாட்டெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு, அதெல்லாம் சாப்பிட்டுட்டு, அப்புறம் கும்மி அடிப்பாங்க பாரு. 2 மணி 3 மணி வரல எல்லாம் ஊர் ஜனங்களே கும்மி அடிப்பாங்க அப்படி.
சரி.
எங்கள் அம்மாலாம் அப்படித்தான் பண்ணுவாங்க. அதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறதே அங்கே வேலை. அப்படி கும்மி அடிப்பாங்க.
சரி, ஆரம்பிக்கிறீங்களா?
ஆ, சரிம்மா. தன்னன்னை நார்தினம், தன்னன்னை நார்தினம், தன்னன்னை நார்தினம், தன்னை நன்னா. தன்னே நன்னே நானே நன்னே, ஏலேல கும்மி ஏலேலோ. நான் நன்னே நானே நன்னே, ஏலேல கும்மி ஏலேலோ. ஆத்துக்குத்த அந்த பக்கம் ஏலேல கும்மி ஏலேலோ. ஆடு மேய்க்கும் ஆண்டி புள்ள ஏலேல கும்மி ஏலேலோ. ஆத்துல தான் தண்ணி வந்தா ஏலேல கும்மி ஏலேலோ. எப்படி தண்ணி வருவே ஏலேல கும்மி ஏலேலோ. அழுங்காம தெரு செய்து ஏலேல கும்மி ஏலேலோ. குலுங்காம வந்துடுவேன் ஏலேல கும்மி ஏலேலோ. தன்னே நன்னே நானே நன்னே ஏலேல கும்மி ஏலேலோ. நான் நன்னே நானே நன்னே ஏலேல கும்மி ஏலே. குளத்துக்கத்த நேர்களுக்கு ஏலேல கும்மி ஏலேலோ. குட்டி மேய்க்கும் சின்ன புள்ள ஏலேல கும்மி ஏலேலோ. குளத்துல தான் தண்ணி வந்தா ஏலேல கும்மி ஏலேலோ. எப்படி தண்ணி வருவ ஏலேல கும்மி ஏலேலோ. குலுங்காத தெரு செய்து ஏலேல கும்மி ஏலேலோ. அழுங்காமல் வந்துடுவேன் ஏலேல கும்மி ஏலேலோ. தன்னே நன்னே நானே நன்னே ஏலேல கும்மி ஏலேலோ. நான் நன்னே நானே நன்னே ஏலேல கும்மி ஏலேலோ.